வீட்டுக்கு காய் வாங்கிட்டு வரும்போது முதல்ல தீர்ற காய் எது தெரியுமா? கேரட்டு தாங்க. இந்த மாதிரி கேரட்டை வச்சு இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ டேஸ்டியாக பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சால் எங்கள் வீட்டில் கேரட்டை மட்டும் எப்போவுமே ஸ்டாக் பண்ணியே வைக்க முடியாது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு முதல்ல ஜாரில் இந்த மாதிரி கேரட்டையெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கூடவே 2 முட்டை ஊற்றி தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். கூடவே 3 டீஸ்பூன் பால் பொடியும் சேர்த்தேன்னா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ மணமாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா அடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவுனதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்க இந்த கேரட்டோட மிக்ஸ் இதில் ஊற்றி இந்த மாதிரி ஒரு பேனுக்குள்ளே இறக்கி வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்க்கும்போது லைட்டாக வேகறதுக்கு இருக்கும். அந்த டைமில் நெய்யில் வறுத்து வச்சுருந்தா கேஷ்நட்டு கிஸ்மிஸ் எல்லாம் மேலாக இந்த மாதிரி வச்சு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கேரளா ஸ்பெஷல் கேரட்டு போல ரெடிங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வீட்டில் உங்களுக்குமே கேரட்டு கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். என்னோட பசங்க கேரட்டை சாப்பிட்றாங்களோ இல்லையோ, கேரட்டு போல் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கேக்கு மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணிக்கலாம். எப்படியா இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி கேட்பாங்க. கூடவே சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.